Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை கலைஞராக இருக்கீங்க, ஒரு பாடலோ இல்லை ஒரு நாட்டியத்திலேயோ கலை மேற்கொண்டு இருக்கீங்க அப்படின்னும் பட்சத்தில் இது வந்து ஒரு கலைஞர்களுக்கே, இப்போ நீங்கள் ஒரு ஒரு பேச்சாளராக இருக்கலாம், ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு சினிமாவில் நடிக்கலாம். அன்றைக்கி நிறைய பேர் வந்து நான் வந்து ஒரு தொடர்கதையில் நடிக்கிறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. ப்ளஸ் இப்போ வந்து செஞ்சதே செஞ்சால் போர் அடிக்குதுங்கிறாங்க. புதுசாக எடுத்துகிட்டு சமையலில் கூட எப்போ பார்த்தாலும் இதே வா, புதுசாக ஏதாவது செய்ய. அப்போ புதுமையாக நம்மளை திங்க் பண்ண வைக்கிறது, இன்னோவேட்டிவ் க்ரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளை உள்ள தூண்டும். அப்போ அதே மாதிரி நீங்கள் படிக்கும் குழந்தைகள் இது போட்டுக்கிட்டா கூட என்ன ஆகும் அப்படின்னா, புதுசாக அவங்களுக்கு புது புது ஐடியாஸ் உற்பத்தி ஆகும். புது புது விஷயம், இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே, இதை இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமே, சும்மா இந்த இடத்துல இதை ஆட் பண்ணி பாருங்களேன், இது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிலான்னு புது புது ஐடியாஸ் நம்ம மனதில் கொடுக்கறதுக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு பாட்டோ ஒரு இல்லை ஒரு காம்படிஷன்லேயோ பங்கேற்கும் போது உங்களை ஒரு தனித்துவமாக காட்டுறதுக்கு உங்களுக்கு மைண்ட் வேணும் இல்லையா? அந்த மாதிரியான மைண்ட் கொடுக்கறதுக்கும் படிக்கும் குழந்தைகள் ஏதாவது ஒரு புதுசாக க்ரியேட் பண்ணணுங்க. ஏன்னா எப்போவுமே இதுவே பண்ணிட்டு இருக்கோம், ஒரு புதுமையாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதும், ஈவன் சமையலில் கூட வீட்டில் சொல்கிறேன், நம்ம சமைக்கும் போது புதுசாக க்ரியேட் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் கொடுக்கறதுக்கும், Business-இல் புது புது ஐடியாஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு, வேலையில் புதுசாக நம்ம ஒரு ஒரு தனித்துவமாக இருந்தால் தான் நம்ம தெரிவோம் இல்லையா? அந்த மாதிரியான நம்மளை தனியாக காட்டுறதுக்கு, நம்ம பிரெயினை யூஸ் பண்ணுறதுக்கு, பிரெயினில் நல்ல நல்ல ஐடியாஸ் வர்றதுக்கு எல்லாம் இது சூப்பராக வேலை செய்யும். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிடாட், அமெத்திஸ்ட், கிளியர் குவார்ட்ஸ், இது எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நம்மளுடைய மைண்டுக்கு ஐடியாஸ் கொடுக்கறதுக்கு, கெட்ட விஷயங்கள் எல்லாம் வெளில அனுப்பிட்டு புதுசாக பண்ணுறதுக்கு. இது கிரியேட்டிவிட்டி பர்ஃபார்மன்ஸ்க்கான பிரேஸ்லெட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் க்ரீன் அவென்ச்சுரின் இருக்குது. இது குட் லக்கை ஈர்த்து கொடுக்கும் இல்லையா? க்ரீன் அவென்ச்சுரின் நல்ல பண வரவு கொடுக்கும், குட் லக்கை கொடுக்கும். இது எல்லாமே க்ரீன் அவென்ச்சுரின். கர்னேலியன் எப்படின்னா நம்மளை வந்து ஒரு நேர்பாது. கர்னேலியனுக்கு பல விஷயங்கள் இருக்குது, பல பல ரூபங்கள் இருக்குன்னு சொல்கிற மாதிரி பல ரூபங்கள் இருக்குது. இந்த காம்பினேஷனில் போடும்போது என்ன ஆகும்னா, நம்மளை வந்து என்ன ஃபோக்கஸோ இதுதான் நம்மளுக்கு வேணும்னா அதில் கான்சென்ட்ரேட் பண்ண வைக்கும். படிக்கிற பிள்ளைகள் இது போட்டுக்கும் போது தப்பான வழியில் தப்பான விஷயங்களில் போக விடாது. ஸோ அந்த மாதிரியான கர்னேலியன் டிசிப்ளின் அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய இதுக்கு கர்னேலியன். அப்புறம் சிட்ரின்னாலும் பணம் இல்லையா? ஸோ நல்ல பண சம்பத்து கொடுக்கறதுக்கு. இப்போ இது யோசிச்சு பாருங்க, இந்த காம்பினேஷன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்பினேஷன் கொடுக்கும். நல்ல மனத்தெளிவு கொடுக்கும், அதற்கான அறிவை கொடுக்கும். புதுசாக திங்க் பண்ணுறதுக்கு இப்போ பிஸ்னஸ்லலாம் புதுசு புதுசாக திங்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இது இங்கே போடணும், அது அங்கே போடணும், இப்படி இங்கே கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண வரவை ஈர்த்து கொடுக்கறதுக்கு, இது எல்லாத்துக்கும் மேலே லக்கும் ஒன்று வேணும், அதையும் கொடுக்கறதுக்கும் இந்த பிரேஸ்லெட். அப்போது மொத்த ஐடியாவும் இதுலேயே இருக்குது. அப்போது இது வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ், கிரியேட்டிவிட்டி அவங்களுக்கான ஒரு பிரேஸ்லெட், நல்ல குட் லக்கை கொடுக்கும்.